தோழர்களே, அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாட்டு மக்கள் மேல மதம் எனும் பேய் பிடிக்க வைப்பதற்கு சில அரசியல்வாதிகளும் சில அரசியல் கட்சிகளும் என்னென்னலாம் சூழ்ச்சி சதி வேலைகள் செய்ய வேண்டுமோ எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றது. இதுல தமிழ் மக்கள் ரொம்பவே விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தமிழ் மக்களுக்கு தமிழ் முன்னோர்களே நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. உண்மையான கடவுள் வழிபாட்டுனா என்ன, உண்மையான கடவுள் பக்தினா என்ன அப்படின்றத பத்தி எல்லாம் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்க நம்மளுடைய Vallalar எடுத்துக்கிட்டீங்கன்னா, Vallalar ஒரு இடத்துல ஒரு பாடல் மூலமா மதம் எனும் பேய் பிடியாதிருக்க வேண்டும் என்று மூஞ்சில அடிச்ச மாதிரி ஒரு பாடல் மூலமா போற போக்கில சொல்லிட்டு போயிருக்கிறாங்க அந்த காலகட்டத்திலேயே. அது என்ன பாடல் அப்படின்னா ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு பாடல், சொல்ற கேளுங்க. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர் தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறம்பொன்று பேசுபவர் உறவு கலவாமை வேண்டும், பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெருநெறி பிடித்தொழுக மதம் எனும் பேய் பிடியாதிருக்க வேண்டும். எப்படி ஒரு யானைக்கு மதம் பிடித்து விட்டால் அசம்பாவிதம் நடக்கும், அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு மதம் பிடித்து விட்டால் நிறைய அசம்பாவிதங்கள் இந்த நாட்டில் நடக்கும் அப்படின்றத பத்தி இந்த பாடல் மூலமா ஒரு லைன், அதாவது இந்த பாடல் மூலமா அப்படியே போற போக்கில எச்சரிக்கிறார் நம்மளுடைய Vallalar. அப்புறமா சொல்றாரு தொடர்ந்து, மருவு பெண்ணாசையை மறக்க வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும், அப்புறமா மதி வேண்டும், உனது கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் தான் வாழ வேண்டும், தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள்வளர் தலமோங்கு கந்தவேளே, தன்முகம் துய்யமணி உன்முகம் சைவமணி சண்முக தெய்வமணியே அப்படின்னு மன உருகி அந்த காலகட்டத்திலேயே பாடியிருக்கிறார். முருகனை நினைத்து கொண்டு இந்த பாடல் பாடுறப்போ அவங்க வந்து அந்த காலகட்டத்திலேயே பாருங்க எவ்வளவு ஒரு ஒரு அழகான பாடல் மூலமா இந்த சமூகத்துல இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்றத பத்தி ஒரே ஒரு லைன் சொல்றப்போ போற போக்கில இந்த மாதிரி மதம் எனும் பேய் பிடியாது இருக்க வேண்டும், அந்த மதம் எனும் பேய் பிடித்து விட்டால் எவ்வளவு அசம்பாவிதங்கள் நடக்கும் அப்படின்றத பத்தி அன்றே எச்சரிக்கிறார் நம்மளுடைய Vallalar. இப்படிப்பட்ட இந்த தமிழ் மண்ணிலே தமிழ்நாட்டு மக்கள் மேல எந்த எக்காரணத்தை கொண்டும் யாராலும் இந்த மதம் எனும் பேய் பிடிக்க வைப்பதற்கு என்ன அரசியல் கட்சிகள் வந்தாலும், என்ன அரசியல் யார் யார் வந்தாலும் அது வந்து சாத்தியமற்றது அப்படின்னு தான் நான் சொல்வேன் தோழர்களே.